நீங்கள் தேர்ந்தெடுக்கும் மனை வாஸ்து சாஸ்திரத்தின் படி மற்றும் நமது பாரம்பரிய மனையடி சாஸ்திரத்தின் படி கோடியிலும் லட்சத்திலும் ஒருத்தராக இருக்கக்கூடிய குபேரனின் ஆசியும் சுக்கிரனின் அதிர்ஷ்டமும் ஈசானிய பகவானின் பார்வையும் கோடிகளை குவிக்கக்கூடிய குரு பகவானின் அருளும் இந்திரனைப் போல் வாழ்வாங்கு வாழ புதனின் ஆட்சி பெற்ற பகுதியும் மற்றும் மனித உடலில் எழுபது சதவீதம் நீரால் நிறைந்தது. அதுபோலவே இந்த பூமியும், அதாவது பிரபஞ்சம் எழுபது சதவீதம் நீரால் சூழப்பட்டு உள்ளது. அந்த நீரின் முக்கிய பகுதி ஈசானியம் என்று சொல்லக்கூடிய ஜலமூலை என்று சொல்லக்கூடிய நீர் பகுதி. பஞ்சபூதங்களில் முக்கியமான நீர்பூதம் அமைந்த இடம் இதுவே. நீரின்றி அமையாது உலகு என்ற வாக்கியத்திற்கு இணங்க ஒரு வீட்டு மனையின் மிக முக்கிய திசை ஈசானியம். வாஸ்துவின் படி வடக்கு ஈசானியம், கிழக்கு ஈசானியம் இரண்டு மட்டுமே உச்சப்பகுதிகள். இது மாதிரி வேறு எந்த திசையும் அமையாது. இரண்டாவதாக பொதுவான மக்களின் கவனத்தில் கொள்வது நான்கு திசைகளே. மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு. இதில் நம் மக்கள் அதிகம் விரும்புவது கிழக்கு பார்த்த மனை அல்லது வடக்கு பார்த்த மனை. சிறப்பான மனை என்று நினைத்து அதிகப்படியான மக்கள் இந்த திசையை தேர்ந்தெடுத்து வாங்குகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் வாஸ்துவின் படி ஒரு வீட்டு மனைக்கு மொத்தம் பதினாறு திசைகள். மேலும் ஒரு வீட்டு மனை மற்றும் வீடு என்பது சுக்கிரன். அதுபோலவே பெண் என்பவள் சுக்கிரன். ஒரு மனிதனுக்கு சுக்கிர திசை வந்தால் ஆண்டியும் அரசனாவான் என்பது பொதுமொழி. எனவே வீடு கட்ட வீட்டுமனை தேர்ந்தெடுக்கும் முன் அந்த குடும்பத்தின் மருமகள் என்று சொல்லக்கூடிய வீட்டின் பொறுப்பை கவனிக்கக்கூடிய மூத்த பெண்மணி அவர்களின் ஜாதக பிரகாரம் ராசியான நேரம், ராசியான திசை, ராசியான எண், ராசியான கலர் போன்ற பதினாறு அதிர்ஷ்டங்கள் தரக்கூடிய விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். மேலும் அந்த பெண்ணின் ஜாதக பிரகாரம் வீடு கட்டுவதற்கு உண்டான நல்ல நேர வாய்ப்பு தற்பொழுது இருக்கிறதா என்பதை உறுதி செய்த பின்பே வீட்டுமனை தேர்ந்தெடுத்து வீடு கட்ட வேண்டும்.
வீடு என்பது முழுக்க முழுக்க பெண் சம்பந்தப்பட்டது. ஒரு வீட்டில் பெண் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால் அந்த குடும்பமே மகிழ்ச்சியாக முன்னேற்ற பாதையில் செல்லும். அதற்கு நமது மகிழ்ச்சியான இல்லத்தில் பஞ்சபூதங்களும் நவ கிரகணங்களின் ஆசிர்வாதமும் சரியாக அமைய வேண்டும். ஆகவே அவரவர் ஜாதக ராசி பலன்படி பொதுவாக நான்கு திசைகளும் சிறப்பானது.